பாரதிய ஜனதா அரசாங்கம் சுதந்திரமாக தன்னிச்சையாக செயல்படக்கூடிய அத்தனை அமைப்புகள் சிறகுகளையும் ஒழித்து தன்னுடைய கைப்பாவையாக வைத்துக் கொண்டிருப்பதை இந்திய மக்கள் அத்தனை பேரும் அறிவார்கள். இடி என்று சொல்லப்படுகிற அமலாக்கத்துறை யாரெல்லாம் பாரதிய ஜனதாவிற்கு எதிராக அரசியல் செய்கிறார்களோ, யாரெல்லாம் பாரதிய ஜனதாவினுடைய சித்தாந்தங்களை எதிர்க்கிறார்களோ அவர்களுடைய சிறகுகளை ஒடிப்பதில் இடி முதன்மையானதாக இருக்கிறது. இரண்டாவது இடத்தில் இருப்பது சிபிஐ, மூன்றாவது இடத்தில் இருப்பது வருமான வரித்துறை. இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் தலைவர்கள் மீது இடியை ஏவி விட்டார்கள், சிபிஐ ஏவி விட்டார்கள். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து மனிதனை கடிப்பதை போல இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் மீதே வருமான வரித்துறை வைத்து பல்லாயிரம் கோடி ரூபாய், ஏறத்தாழ 18,000 கோடி ரூபாய் காங்கிரஸ் கட்சிக்கு அபராதமாக விதித்திருக்கிறார்கள். இது சட்டவிரோதமான, சட்டத்திற்கு மட்டுமல்ல, உலகிலே சர்வாதிகார நாடுகள் கூட இப்படிப்பட்ட அபராதங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்கிற அளவிற்கு பாரதிய ஜனதா அரசாங்கம் கேடுகெட்ட செயல்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணி நாளுக்கு நாள் வலுவடைந்து வருகிறது. இந்தியா கூட்டணியுடைய வெற்றி பாரதிய ஜனதாவிற்கு பயத்தை ஏற்படுத்துகிற காரணத்தினால்தான் காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்குகளை முதலிலே முடக்கினார்கள். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி மீது வருமான வரித்துறை ஏவி கொண்டிருக்கிறார்கள். எத்தனை அடக்குமுறைகள் வந்தாலும் இன்றைக்கு வட மாநிலங்களிலே பாரதிய ஜனதா கட்சி மிக வலுவாக இருப்பது போன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். வட மாநிலங்களில்தான் பாரதிய ஜனதா கட்சி கழுதை தேர்ந்து கட்டெரும்பானதை போல நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக இன்றைக்கு கரைந்து வந்து கொண்டிருக்கிறது. தென்னிந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிற அடிச்சுவடே இல்லாமல் இருக்கிறது. இந்த நிலையில் எதை தின்றால் பித்தம் தெளியும் என்கிற நோக்கத்தோடு காங்கிரஸ் கட்சியின் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறி காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்குகளை எல்லாம் முடக்கி காங்கிரஸ் தலைவர்கள் பிரச்சாரத்திற்கு போக முடியாத அளவிற்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டுவிட்டு இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் மீதே மிகப்பெரிய ஒரு அபராதத்தை விதித்திருக்கிறார்கள். இதை கண்டித்துதான் நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பத்தூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பாக இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பொதுமக்கள் மிகப்பெரிய அளவிலே ஆதரவினை அளித்திருக்கிறார்கள். அதன் மூலமாக தெரிவது என்னவென்றால், பாரதிய ஜனதா கட்சியும் வருமான வரித்துறையும் ஒரு குடியில் பூத்த இரு மலர்கள் என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் காட்டுகிறது.